Hi friends, welcome to our channel. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீடுதோறும் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் என்ன நியூஸ் அப்படின்னா, ஆழ்துளை கிணற்றுக்குள் குழந்தை தவறி விழுந்திருக்கக்கூடிய அந்த நியூஸ் தான். என்ன ஆச்சு அப்படின்னா, ஆழ்துளை கிணறுக்குள்ளே திருச்சி மாவட்டத்தில் நடுக்காடுபட்டியில் ஒரு சின்ன குழந்தை, 2 வயது குழந்தை தவறி விழுந்துருச்சு. அந்த தவறி விழுந்த குழந்தையினுடைய பெயர் சுர்ஜித். இந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக கிட்டத்தட்ட 20 மணி நேரமாக இந்த போராட்டம் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த குழந்தையை எப்படியாவது மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள், பகுதி மக்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவங்க, அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், போலீஸ் தரப்பினர், மாவட்ட நிர்வாகி, மாவட்ட கலெக்டர், இப்படி நிறைய பேர் வந்து தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஒவ்வொரு முயற்சியாக தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. முதலாவதாக பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைய வந்து ஒரு பள்ளம் தோண்டி, அறம் திரைப்படத்தை பார்த்துருந்தவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும். பக்கத்தில் வந்து ஒரு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்து வழியாக போய் உள்ளே போய் அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்துடுறது ஒரு வழி. அந்த வழியை பின்பற்றினாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு கயரை வந்து ஆழ்துளை கிணத்துக்குள்ளே இறக்கி அந்த குழந்தைய அந்த கயிறு மூலயமா மீட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. அதில் என்ன தோல்வியாச்சு அப்படின்னா, அந்த கயரை வந்து உள்ளே விட்டுருக்காங்க ஆழ்துளை கிணறுக்குள்ளே. அந்த குழந்தை வந்து அதை கைப்பற்றுறதுக்கு முடியல. ரொம்ப சின்ன குழந்தை அப்படின்றதுனால அந்த கயரை அந்த குழந்தைக்கு சரியாக ஹோல்ட் பண்ண தெரியல. அப்படியே தூக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் தூரத்துலேயே குழந்தை திரும்பி கீழே விழுந்துருச்சு. ஸோ அதனால அந்த முயற்சியும் தோல்வி அடைஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குழந்தையினுடைய தாய் ஒரு பைய உட்காந்து அவ்வளவு கஷ்டத்துலையும் அழுகையிலையும் உட்காந்து தச்சிட்டு இருந்திருக்காங்க. சரி, கயிறு தானே நம்ம குழந்தை வந்து விட்டுருச்சு, நம்ம குழந்தைய வந்து இந்த பையை தச்சு அந்த பைக்குள்ளே உட்கார சொல்லி நம்ம சொல்லுவோம். சொன்னோம் அப்படின்னா நம்ம குழந்தை வந்து எப்படியாவது ட்ரை பண்ணி இந்த பைக்குள்ளே உட்காந்துரும், அப்படியே நம்ம அந்த பை மூலியமாக குழந்தைய தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா பாதாள கரண்டி அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னாடி காலங்களில் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இந்த பாதாள கரண்டியை வச்சு இப்போ கிணத்துக்குள்ளே யாராவது விழுந்துட்டாங்க அப்படின்னா 60 அடி ஆழமாக இருந்தாலும் அந்த ஆழத்தில் இந்த பாதாள கரண்டி போய் தேடி அங்கே இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்துடும். கிட்டத்தட்ட நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னா, நண்பன் திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் சீனில் கூட காமிச்சிருப்பாங்க, அப்படி கூட சொல்லலாம். வேக்யூம் பம்ப் மாதிரி இது செயல்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மேக்னெட் மாதிரி நம்ம வந்து உள்ள தண்ணிக்குள்ளே போட்டோம் அப்படின்னாக்கா அந்த கரண்டி மூலியமாக சிக்கி தண்ணிக்குள்ளே சிக்கி இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் அது என்ன பண்ணும் அப்படின்னா வாரி தூக்கி இழுத்துட்டு வந்துடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி இந்த குழந்தையை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஒருத்தவங்க தான் இந்த விஷயத்தை பற்றி சொன்னாங்க, ஒரு பெரியவங்க. அவங்க வந்து இப்போ வந்து அந்த பாதாள கரண்டியை பற்றி சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்களே கேட்டுக்கோங்க.
பாதாள கரண்டி என்றால் முன்னொரு காலத்தில் கிணறு வெட்டி பூதம் கிளம்பியது போல் கிணற்றில் விழுந்த வாளியை எடுப்பதற்கு அந்த பாதாள கரண்டியை வைத்து சுழற்றி மேலே கொண்டு வந்து வாளியை கடகா என்று சொல்வார்கள். கடகா வாளியை எடுத்து வந்து விழுந்த வாளியை எடுத்து மேலே தூக்கி கொண்டு வந்து விடுவார்கள். அந்த கருவிக்கு பெயர் தான் பாதாள கரண்டி.
ஸோ எனக்கு வந்து இந்த கருவியை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். அதோட புகைப்படம் அண்ட் அதோட செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் நீங்கள் மேலே லைவ்லியாக பார்த்தீங்கனாலே விஷுவலில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேபி ஒருவேளை யூஸ் ஆகலாம், இல்லை நாளை பின்ன கூட யூஸ் ஆகலாம். ஸோ இந்த பாதாள கரண்டியை பற்றி கொஞ்சம் தெரிய வைங்க, கொஞ்சம் எல்லாருக்கும் அறிய வைங்க. பாதாள கரண்டி கோலம் அப்படின்னு சொல்லிட்டு கூட முன்னாடி எல்லாருமே போடுவாங்க. அதையும் அந்த ஒரு ஃபோட்டோவையும் உங்களுக்கு இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பாதாள கரண்டியை வச்சு ஏதாவது செய்ய முடியுமா? இந்த பாதாள கரண்டியை வச்சு நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? ஏதாவது உபயோகப்படுமா? அந்த குழந்தையினுடைய உயிர் காக்கப்படுமா? இந்த தீபாவளி அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தீபாவளியாக, சந்தோஷம் நிறைந்த மகிழ்ச்சி பொங்கும் தீபாவளியாக மாறணும் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த வீடியோவை உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த குழந்தைய மீட்கிறதுக்காக போராட்டம் தான் நடந்துட்டுருக்கு. வீட்டுக்கு வீடு எல்லாரும் உட்காந்து டிவியில் நியூஸை தான் பார்த்துட்டு இருக்காங்க. நியூஸை பார்க்குற கையோட தயவு செஞ்சு இதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மேபி ஒருவேளை இது வந்து யூஸ் ஆகலாம். ஒருவேளை இது வந்து ஏதாச்சும் இதை வந்து கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணி இதை ஏதாச்சும் பண்ணி அந்த குழந்தையை மீட்கிறதுக்கு உடனடியாக ஒரு ஹெல்ப்பாக கூட இருக்கலாம். அது நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம் நாங்கள் வீடியோவை. நீங்கள் வந்து ஷேர் பண்ண நீங்கள் வந்து பேர் வாங்கிட்டு போயிடுவீங்க, லைக் வாங்கிட்டு போயிடுவீங்க, உங்களுக்கு காசு வந்துடும் அப்படின்லாம் கிடையாது. தயவு செஞ்சு அப்படிலாம் யோசிக்காதீங்க. இது ஒரு அவசர செய்தியாக, முக்கியமான செய்தியாக, ஒரு உயிர் காக்கக்கூடிய செய்தியாக இதை நீங்கள் உடனே ஷேர் பண்ணுங்கள். Please share friends.